வணக்கம் நண்பர்களே. ஒருவருடைய ஆளுமைகளை தீர்மானிப்பதில், ஆளுமைகள் த பர்சனாலிட்டிஸ், ஆளுமைகளை தீர்மானிப்பதில் அவர்களுடைய மரபணுக்கள் ஓரளவுக்கு பங்கு வகிக்கிறது. அவர்களுடைய சமூக அமைப்பு ஓரளவுக்கு பங்கு வகிக்கிறது. இதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அவர்கள் வளர்ந்த விதம், எந்த சமூக சூழலில் அவர்கள் வளர்ந்தார்கள் என்னும் விதம், இது ஓரளவுக்கு பங்கு வகிக்கும். இதெல்லாம் நாம் அறிந்தது. ஆய்வுகள் மூலமாக பன்னெடுங்காலமாக நாம் வாழ்ந்து வரும் சமுதாயத்தின் மூலமாக இதையெல்லாம் அறிந்து கொள்கிறோம். ஆனால் ஒருவருடைய ஆளுமையை வடிவமைப்பதில் அவர் உடன்பிறப்புகளின் எத்தனாவதாக பிறந்திருக்கிறார் என்பது முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு ஏற்கனவே ஆய்வுகள் நிரூபித்ததாக சொல்கிறார்கள். அது எப்படி உடன் பிறந்தவர்கள் ஒருவருடைய கேரக்டர் என்று சொல்லப்படுகிற நடத்தைகளையும் ஆளுமைகளையும் முடிவு செய்வார்கள், அதை பற்றி ஒரு சிறிய விளக்கம். இது போன்ற வீடியோக்கள் வந்து சேர்றதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, குடும்பங்களில் மூத்த பிள்ளைகள் குடும்பத்தாரின் செல்ல பிள்ளைகளாக எப்போதும் இருப்பது வழக்கம். இன்னொரு வழக்கமாக சொல்லுவாங்க, ஆத்துக்கு மூத்தது அசடு. அதாவது பிராமண பாசையில் சொல்கிறது, வீட்டுக்கு மூத்த குழந்தை அசடாக இருக்கும். அசடு என்றால் ஒரு பெரிய புத்திசாலியாக இருக்காது, விவரமாக இருக்காது, ஒரு என்ன சொல்கிறது, விவரமான பிள்ளை இல்லை, அவ்வளோதான். என்ன காரணம் என்றால், அந்த குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தையை ஒட்டிய வயதுடைய அல்லது அந்த குழந்தைக்கு சற்று வயது மூத்த குழந்தைகள் அவர்களுக்கு சேர்ந்து வளர்ந்திருக்க மாட்டார்கள். அதனால் எல்லாவற்றையுமே தவறுகளிலிருந்து பாடம் கற்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பார்கள் வீட்டின் மூத்த பிள்ளைகளாக பிறந்தவர்கள். அவர்களுக்கு எப்போதுமே ஒரு அசட்டுத்தனம் இருக்கும், ஒரு அப்பாவித்தனம் இருக்கும், எல்லாம் கலந்து இருக்கும் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இவர்கள் இந்த ஆய்வுகள் சொல்வது நடுப்பிள்ளைகள் என்று சொல்கிற முதல் குழந்தைக்கு அதுக்கப்புறம் பிறக்கிற குழந்தைகள். அப்போ பெற்றோரும் அவர்களது குழந்தை வளர்ப்பில் பல பட்டறிவுகளை மூத்த குழந்தை வழியாகவே அவங்களும் பெறுறாங்க. பெற்றோருக்கும் குழந்தை வளர்ப்பில் கிடைக்கிற அனுபவங்கள் வந்து முதல் குழந்தை வழியாக தான் பெறுது. அப்போ ரெண்டாவது குழந்தைக்கு கூடுதல் கவனம் செலுத்தி அவர்களால் நல்லபடியாக வளர்க்க முடியும். அப்போ கடைக்குட்டிகள்னா அதாவது கடைசியாக பிறந்தவங்க, பெற்றோருக்கு மட்டும் இல்லாமல் சுற்றத்தார், உறவினர் என எல்லாருக்கும் செல்ல பிள்ளையா இருப்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு எல்லாமும் எளிதாகவும் கிடைத்துவிடும் பாக்கியம் உண்டு. என்ன எல்லாம் மூத்த பிள்ளைகள் உபயோகிச்சதாக இருக்கும் பொருட்களோ இதுகளோ, ரைட். ஆனால் அவர்களுக்கு கடைசி பிள்ளை செல்ல பிள்ளை, செல்லக்குட்டி அப்படின்னு அழைக்கிறது, ரைட். நடுப்பிள்ளைகளை பற்றி தான் இப்போ ஆய்வு. இந்த நடுப்பிள்ளைகளை பற்றி சொல்ல என்ன இருக்கிறது அப்படின்னு இதுவரை நம்ம கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் அப்படி அல்ல. சமீபத்திய ஆய்வு அவர்களுக்கு ஆறுதலாக அமைந்துள்ளது. என்ன அந்த ஆய்வில் உடன்பிறப்புகளில் சிறந்தவர்கள் நடுப்பிள்ளைகள் தான் அப்படின்னு கூறுறாங்க. எதை வச்சு சொல்கிறாங்க? ஒருவருடைய ஆளுமையை வடிவமைப்பதில் அவர் உடன்பிறப்புகளில் எத்தனாவதாக பிறந்திருக்கிறார் என்பது முக்கிய பங்கு வகிப்பதாக ஏற்கனவே ஆய்வுகள் நிரூபிக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். இப்போ இடையில பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவர்களின் பெற்றோரிடமிருந்தும் உடன் பிறந்தவர்களிடமிருந்தும் குறைவான கவனம் தான் கிடைக்கும். இங்கே இடையில பிறக்கவங்களுக்கு அவர்கள் இடையில் மாட்டிக்கொண்டதால் எப்போதும் தன்னை யாரும் கண்டுகொள்ளாதை போலவே உணர்வார்கள் அப்படிங்கிற ஆய்வுகள் சொல்லுது. ஏன்னா பெற்றோர்களும் ரெண்டாவது குழந்தைக்கான கவனம் செலுத்துறதுல சில சிரமங்கள் இருக்கும். அதே மாதிரி உடன் பிறந்தவர்களும் குறைவான கவனத்தில் தான் இருக்கும். ஏன்னா அந்த பிள்ளைகள் வளரும், அதுக்கடுத்த பிள்ளைகள் வளரும் அப்படிங்கிறதுல அது நடுப்பிள்ளைகள் மாட்டிக்குவாங்க அப்படின்னு. அப்போது ஹெக்ஸகோ பர்சனாலிட்டி இன்வென்ட்ரி அப்படிங்கிறது ஆளுமைகளை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நெறிமுறை. நேர்மை, பணிவு, உணர்ச்சி மிக்கவராக இருத்தல், எளிதாக பழகக்கூடியவராக இருத்தல், எளிதாக உடன்படுதல், கவனமாக இருத்தல், புதியவற்றுக்கு தயாராக இருத்தல் போன்ற 6 பண்புகளை இந்த நெறிமுறை ஆய்வு செய்கிறது. அப்போ சொன்ன 6 பண்புகள், இந்த 6 பண்புகள் இந்த ஆய்வின் மூலம் நேர்மை, பணிவு மற்றும் எளிதாக உடன்படுதலில் நடுவில் பிறந்தவர்கள் சிறந்தவர்களாக இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கு. இப்போ நடுப்பிள்ளைகள் எளிதாக உடன்படுவராக இருப்பார்கள். எளிதில் அவங்க காம்ப்ரமைஸ் ஆவாங்க அப்படிங்கிறது, கனிவாகவும் இரக்கம் உள்ளவராகவும் மற்றவர்களுடன் பழகுபவராகவும் இருப்பார்கள் அப்படின்னு இந்த ஆய்வுகளுடைய முடிவுகள் சொல்றதா சொல்றாங்க. இப்போ நடுவில் பிறந்தவர்களை பிற மனிதர்கள் அணுகும்போது மிகவும் லேசான மனதுடன் தான் அணுகின்றனர் அப்படின்னு இந்த ஆய்வுகளோட முடிவுகள். மேலும் அவர்கள் மற்றவர்களை எளிதாக மன்னித்து ஏற்றுக்கொள்ளவும் செய்வார்கள். இது எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கல்? இப்போ இதுபடி தான் எல்லாரும் இருப்பாங்கன்னு யூனிஃபார்ம் தாட்ஸில் கொண்டு வர முடியாது. இது ஒவ்வொருவருக்கும் மாறுபடலாம். ஆனால் பெரும்பான்மையானவர்கள் இப்படி இருக்கிறார்கள். இந்த ஆய்வு குறிப்பிடும் முக்கிய விஷயம், நடுப்பிள்ளைகள் தங்கள் தேவைகளுக்காக மற்றவர்களை மேனிப்புலேட் பண்ண மாட்டாங்க. மேனிப்புலேஷன் அதாவது ஏமாற்ற மாட்டார்கள். மற்றவர்களை வேறு ஏதேனும் தரக்குறைவான செயல்களால் ஏமாற்றி பிழைக்க மாட்டார்கள். யாரு? நடுப்பிள்ளைகள் மேனிப்புலேட் செய்ய மாட்டார்கள் அப்படிங்கிறது ஒரு ஆய்வு. இந்த ஆய்வு எந்த அளவுக்கு உண்மைங்கிறத ப்ராக்டிக்கலாக நீங்களும் பார்த்துக்கங்க. ஒரு வீட்டில் 2 பிள்ளைங்க மட்டுமே இருக்கிறாங்க. இப்போ நடுப்பிள்ளைனா 1, 2, 3வது ஒன்று இருக்கணும். அப்போ தான் 2 நடுவில் வரும். இப்போது ஒரு வீட்டில் 2 பிள்ளை மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஆய்வில் இருவருமே குறைவான மதிப்பெண்ணை தான் பெற முடியும். ஏன்னா மூத்தவர் என்றும் மற்றும் கடைக்குட்டியால் மறக்கடிக்கப்பட்டாலும் தனிப்பட்ட குளங்களில் சிறந்து விளங்குகின்றனர் நடுப்பிள்ளைகள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ 1, 2, 2 குழந்தைகள் தான் இருக்குன்னா என்ன பண்ணுறதுன்னு சிலர் கேள்வி கேட்கலாம். அதனால் 2 பேருக்குமே குறைவான மதிப்பு தான். ஏன்னா அதுக்கப்புறம் ஆள் இல்லை, இவருக்கும் இது இல்லை. இதுங்கிறது ஆய்வு. ஒரு விஷயம், இந்த ஆய்வுகளெல்லாம் ஒரு 1000 பேரை தொடர்பு கொண்டு 1000 பேரில் எத்தனை பேருக்கு இப்படி ஒரு குணாதிசயங்கள் இருந்தது, எப்படி அவர்கள் அதை எதிர்கொண்டார்கள், எப்படியெல்லாம் அவர்கள் தங்களை நிலைநிறுத்திக் கொண்டார்கள் என்பதை வைத்துதான் இந்த ஆய்வுகளுடைய முடிவுகள் ஒரு கேரக்டரைசைஸ் அந்த இது கொண்டு வராங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஆய்வுகளின் மூலம் நாம் ஒரு சில விஷயங்களை உணர்ந்து கொள்ளலாமே தவிர இறுதி முடிவுகள் எடுப்பது என்பது கள யதார்த்தத்தில், அதாவது கிரவுண்ட் ரியாலிட்டியில் தான் இருக்கு. ஸோ நடுப்பிள்ளைகள் எப்படி இருந்தாலும் வாழ்த்துவோமே. நடுப்பிள்ளைகளை பற்றி ஒரு நல்ல செய்தி வந்திருக்கிறது.
இதை வாழ்த்தி தான் நம்ம சொல்லுவோமே, எனக்கும் அடுத்து பிறந்தவர்கள் இருக்கிறார்கள், நடுப்பிள்ளைகள் என்று 2 பேர் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த கேரக்டரோடு ஒத்து போகிறாங்களா நானும் ஆய்வு பண்ணுவேன். அது மாதிரி உங்கள் வீட்லேயும், அதாவது 4க்கு மேலே 3 அல்லது 4க்கு மேலே குழந்தைகள் இருந்தால் தான் இந்த அணுகுமுறை சரியாக இருக்கும். இந்த நடுப்பிள்ளைகளாக பிறந்தவர்கள் இப்படி இருப்பார்கள் என்பது சமூக வளர்ப்பின் அடிப்படையில் தான் இந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதே தவிர, இது குறிப்பாக நடுப்பிள்ளைகளாக பிறந்த எல்லாரையும் கூப்பிட்டு ஒரே ஒரு ஆய்வகத்தில் அவங்களுடைய கேரக்டர் இது பண்ணி சொல்ல முடியாது. இன்னொன்று, ஒரு கேள்விகள் கேட்கிறோம், அதற்கு பதில் வருகிறது என்பதை வைத்து தான் இந்த ஆய்வுகள் நடக்கும். கேள்வி பதில் அடிப்படையில் அல்லது கேரக்டர்ஸ் அவங்க வாழ்க்கையில் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணாங்கன்ற அடிப்படையில், என்ன ஆய்வுகளின் அடிப்படையில் இதை முடிவுக்கு வந்தார்கள், என்னென்ன கேள்விகள் எடுக்கப்பட்டது, என்னென்ன தரவுகளை கொண்டு ஆய்வு செய்தார்கள், இதெல்லாம் அடங்கி இருக்கிறது. இருந்தாலும் சுவாரஸ்யமான விஷயம், மிக எளிதாக நம்புறதுக்கான விஷயத்தை போய் ரொம்ப ஏன் இந்த கமல்ஹாசன் படத்தில் சொல்கிற மாதிரி கருத்து சொன்னால் ரசிக்கணும், ரொம்ப ஆய்வு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி கருத்துக்களை ரசிப்போம். இதில் நம்முடைய அரசியல் தலைவர்கள் யாராவது நடுப்பிள்ளைகளாக இருக்கிறார்களா என்பதையும் சற்று கூர்ந்து ஆய்வு செய்வோம். அடுத்தடுத்த ஆய்வுகள் மூலமாக தான் ஒரு இறுதி மொழி வரும். இன்னொன்று, மனித வளர்ச்சி, மனித பரிணாமம் என்பது எப்போதும் மாற்றங்களுக்கும் வளர்ச்சிக்கும் பரிணாமத்துக்கும் உட்பட்டது. காரணம், ஒவ்வொரு வருடங்களில் பிறந்தவர்களுக்கும் ஒரு குணாதிசயங்கள் இருக்கும். ஒரு நூற்றாண்டு என்று ஒரு கணக்கு உண்டு. 70இல் 40இல் பிறந்தவர்கள், 60இல் பிறந்தவர்கள், 70க்கு அப்புறம் பிறந்தவங்க, 90க்கு அப்புறம் பிறந்தவங்க, 2000க்கு அப்புறம் பிறந்தவங்க, 2025 பிறக்கிற இப்போ இது இப்படின்னு ஆய்வுகள் இன்னும் நான் போயிட்டு தான் இருக்குது. ஸோ வருடங்களின் அடிப்படையில் பிறப்பது என்பதும் அந்த உலகமயமான அந்த புறச்சூழலில் அவர்கள் எவ்வாறு வளர்கிறார்கள் என்பதை பொறுத்ததாகத்தான் இருக்கும். அதுபோல்தான் நடுப்பிள்ளைகள் என்பதை ஒரு ஆய்வு கேரக்டரைஸ் ஆய்வு பண்ணி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.